Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவர் உங்களை மறக்க முடியாமல் இப்போவும் உங்களை நினச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளாடி தோன்றக்கூடிய அறிகுறிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அறிகுறிகள் வந்து உங்கள் பர்சனுக்கும் பொருந்தும், உங்களுக்கும் பொருந்தும். நீங்கள் உங்கள் பர்சனை மறக்க முடியாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த அறிகுறிகள் உங்களுக்குள்ளாடியும் ஏற்படும். அதே மாதிரி உங்கள் நபர் உங்களை உண்மையாக லவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த அறிகுறிகள் இருக்கும். அது என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அறிகுறி என்ன அப்படின்னா, நீங்கள் எங்கே இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு அதை தெரிஞ்சுக்கணும்னு உங்கள் நபர் வந்து விரும்புவாங்க. யார் மூலமாவது கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு. இது வந்து ஃபஸ்ட்டு அறிகுறி. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல அடிக்கடி வந்து ரீசனே இல்லாமல் வந்து நிற்பாங்க. அதாவது உங்களுக்காக தான் வருவாங்க, ஆனால் ஏதாவது சாக்கு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நிற்பாங்க. அந்த இடத்துல வந்துட்டு உங்களை பார்த்துட்டே தான் போவாங்க. நீங்கள் பார்க்காத சமயத்தில் உங்கள் நபர் வந்து உங்களை ரொம்ப பார்த்து ரசிப்பாங்க. மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, உங்களை நேருக்கு நேரு மீட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் உங்ககிட்ட வந்து பேச மாட்டாங்க. அந்த இடத்துல நின்றுட்டு நீங்கள் போகிறது வரைக்கும், அதாவது இப்போ நீங்கள் ரோட்டில் போய்க்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்கள் நபர் நிற்கிறாங்க அப்படின்னா அப்படியே தான் நிற்பாங்க. நீங்கள் ரோடை க்ராஸ் பண்ணி இல்லை உங்களுடைய முகம் மறைகிற வரைக்கும் உங்களை தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, கண் எடுக்காமல் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, உங்கள் பர்சன் எப்போவுமே உங்களுடைய நினப்பில் தான் இருப்பாங்க. எப்போவுமே உங்களுடைய சிந்தனைகள் அவங்களுக்குள்ளாடி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஐந்தாவது அறிகுறி என்ன அப்படின்னா, உங்களை மாதிரியே உங்கள் பர்சன் யாரையாவது பார்க்குறாங்க அப்படின்னா உங்களுடைய முகசாயலில் இருக்காங்க, இல்லை உங்களுடைய ஹைட்டில் இருக்காங்க, ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட பேசுகிறப்போ உங்ககிட்ட பேசுகிற மாதிரியே இருக்குது, அவங்களுடைய நடையாக இருக்கட்டும், இந்த மாதிரி உங்களை மாதிரி யாராவது ஒரு பர்சன் அவங்க பார்க்குறாங்க அப்படின்னா அந்த பர்சன் கிட்ட ரொம்ப சீக்கிரமாக பழகுவாங்க. ஆனால் அந்த நபர் வந்து பழகுறது எதுக்காக அப்படின்னா உங்களை மைண்டில் வச்சுட்டு தான், உங்களை மாதிரி அவங்க இருக்காங்களே அதை நினச்சி தான் வந்து பழகுவாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட பேசினாலும் அவங்களுடைய மனசில் வந்து உங்களுடைய எண்ணங்கள் உங்களை பற்றி தான் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நைட் அவங்க வந்து தூங்க போகிறப்போ பெட்டில் படுத்துக்கிட்டு உங்களை பற்றி தான் நினைப்பாங்க. உங்களுடைய தாட்டு தான் உங்கள் பர்சனுக்கு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். தூங்கக்கூடிய அந்த நேரத்தில் கூட உங்ககிட்ட கால் பேசியிருப்பாங்க அல்லது மெசேஜில் சேட் பண்ணியிருப்பாங்க. அது எல்லாத்தையுமே நினச்சிக்கிட்டே தான் அவங்க தூங்குவாங்க. ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அவங்க மனசு வந்து ரொம்ப பாரமாக இருக்குது, நல்ல பெயினாக இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் கூட இருந்த, அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் போன பழைய இடங்களுக்கு தனியாக போவாங்க. அந்த இடத்துல போய் இருந்துட்டு பழைய நினைவுகளாக அசை போட்டுகிட்டே இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க, யார்கிட்டையுமே பேச மாட்டாங்க.
உங்களுடைய ஞாபகம் வரப்போ எல்லாமே அந்த பழைய இடங்களுக்கு உங்கள் பர்சன் போய்கிட்டு வருவாங்க. எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, பல மாதமாக நீங்கள் ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கீங்க, இல்லை ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சடனாக பேசுகிற மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு விதமான பயமும் இருக்கும், பதட்டமும் இருக்கும். உங்ககிட்ட வந்து சரியாக பேச மாட்டாங்க. உங்கள் வாய்ஸை கேட்குறதுக்கு ஆசைப்படுவாங்க, உங்ககிட்ட பேசுகிறதுக்கு ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய பதட்டம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வந்து பேச வைக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட பேசுகிறப்ப வந்து உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் அவங்க வந்து பேசுவாங்க. ஒன்பதாவது அறிகுறி என்னென்னு பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ ஏதாவது ஒரு ஸ்டேட்டஸ் போடுறீங்க, ஏதாவது கவலையோ இல்லை லவ் ஸ்டேட்டஸோ இல்லை ஏதாவது ஒரு கேள்வி எழுப்பி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய பர்சன் வந்து அதுக்கு பதில் தர மாதிரியே அவங்களும் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. உங்களுக்கான பதில் வந்து அவங்களுடைய ஸ்டேட்டஸ்லேயே உங்களுக்கு கிடைக்கும். பத்தாவது அறிகுறி என்ன அப்படின்னா, உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து அவங்க சேவ் பண்ணி பண்ணி டிலீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நேரத்தில் வந்து டிலீட் பண்ணுவாங்க, ஒரு நேரத்தில் வந்து சேவ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுடைய நினைவுகளை வந்து உங்கள் பர்சனால் வந்து அழிக்க முடியலை, அதனால தான் டிலீட் பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து சேவ் பண்ணுறாங்க. எப்போவுமே உங்களுக்கு கால் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நம்பரை எடுத்து வச்சுட்டு கால் பண்ணணும்னு தோணுனாலுமே உடனே வந்து அவங்க அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் செய்வாங்க. பதினோராவது அறிகுறி என்னன்னு பார்க்க போகிறோம். சோஷியல் மீடியாவில் எப்போவுமே உங்களை செக் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் எப்போ ஆன்லைனில் வரீங்க, எப்போ ஆஃப்லைனில் இருக்கீங்க, நீங்கள் ஆன்லைன் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, நீங்கள் ஏதாவது போஸ்ட் போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை செக் பண்ணி செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க உங்களுடைய நபர். பன்னிரெண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, உங்கள் நபருக்கு வந்து பழைய நினைவுகள் வந்து அதிகமாக வரும். அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணது, லவ் பண்ண நேரத்தில் வந்து நீங்கள் ரெண்டு பேருமே வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்க, உங்கள் நபர் வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்காங்க, அந்த பழைய நினைவுகளை வந்து அவங்க எப்போவுமே கற்பனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. பதிமூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, உங்களை பற்றி மற்றவங்க ஏதாவது பேசினா அதை காது கொடுத்து கேட்பாங்க. அதாவது இப்போ உங்களை பற்றி தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னா உங்களுக்காக நியாயமாக நின்று அவங்கக்கிட்டே வந்து சண்டை போடுவாங்க. உங்ககிட்ட பேசலைன்னா கூட உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த காதலுக்காக யாரையுமே உங்களை பற்றி தப்பாக பேச அவங்க விட மாட்டாங்க. உங்களை பற்றி அவங்க என்ன பேசினாலும் அதை கவனிச்சுட்டு தான் அதை தாண்டி உங்கள் நபர் வந்து போவாங்க. பதினாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு மாதிரியே உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலையும் அந்த பாண்டிங் வந்து ஃபீல் பண்ண முடியாது. ஒரு டிஸ்டன்ஸை வந்து உங்கள் பர்சன் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப நாள் நீங்கள் பேசாமல் இருந்து ஏதாவது சண்டை வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப அது கனெக்ட் ஆகுறதுக்கு வந்து உங்கள் பர்சன் கொஞ்சம் டைம் எடுத்துப்பாங்க. லாஸ்ட் அறிகுறி என்னென்னு பார்க்க போகிறோம்.
என்ன தான் உங்கள் பர்சன் வந்து உங்களை மறந்துட்டேன்னு சொன்னாலுமே, உங்ககிட்ட பேசாமல் இருந்தாலுமே, மூவ் ஆன் ஆகிட்டேன், என் லைஃப்பில் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலுமே, உண்மையான காதல் வந்து உங்கள் நபர்கிட்ட இருக்குது. அதாவது உங்களை உண்மையாக அவங்க நேசிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நேரத்தில் மனசில் இருக்கக்கூடிய அந்த பாரம், பெயின் எல்லாமே கண்ணீராக, அதாவது அவங்கள அறியாமலேயே கண்ணீராக வெளிப்படும். அவங்கள அறியாமலேயே கண்ணிலேருந்து கண்ணீர் வரும், சடனாக அழுவாங்க. அந்த பழைய நினைவுகள் வரப்போ வந்து எதுவுமே இப்போ வாழ்க்கையில் இல்லையே அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து அவங்களுக்கு ஏற்படும். இது உண்மையாக லவ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இது அவங்களுக்கு ஏற்படும். இப்போ நம்ம பார்த்தா இந்த பதினஞ்சு அறிகுறிகளுமே ஒரு பர்சன் உங்களை உண்மையாக லவ் பண்ணியிருக்காங்க, இப்போவும் மறக்க முடியாமல் உங்களை நினச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இந்த அறிகுறிகள் அவங்கக்கிட்டேயும் தென்படும். இதே உணர்வு தான் நீங்கள் உங்கள் பர்சனை உண்மையாக லவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஏற்படும். ஓகே காய்ஸ், இதில் எத்தனை சைன் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.